ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம்
ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம்.
தாய் தமிழர் கட்சியின்
தாய் தமிழர் கட்சியின்
இந்தி எதிர்ப்பு ஆர்ப்பாட்டம்.
இந்தி எதிர்ப்பு ஆர்ப்பாட்டம்.
ஒன்றிய அரசு பாசிச அரசு,
ஒன்றிய அரசே பாசிச அரசே,
ஒன்றிய அரசு பாசிச அரசு,
ஒன்றிய அரசே பாசிச அரசே,
திணிக்காதே திணிக்காதே,
திணிக்காதே திணிக்காதே,
இந்தி மொழியை திணிக்காதே,
இந்தி மொழியை திணிக்காதே.
மும்மொழி கொள்கை மோடி கொள்கை,
மும்மொழி கொள்கை மோடி கொள்கை,
மும்மொழி கொள்கை மோடி கொள்கை,
மும்மொழி கொள்கை மோடி கொள்கை,
மும்மொழி கொள்கை மோசடி கொள்கை,
மும்மொழி கொள்கை மோசடி கொள்கை,
மும்மொழி கொள்கை மோசடி கொள்கை,
மும்மொழி கொள்கை மோசடி கொள்கை,
இருமொழி கொள்கை ஏமாற்று கொள்கை,
இருமொழி கொள்கை ஏமாற்று கொள்கை,
இருமொழி கொள்கை ஏமாற்று கொள்கை,
இருமொழி கொள்கை ஏமாற்று கொள்கை,
ஒருமொழி கொள்கை உரிமை கொள்கை,
ஒருமொழி கொள்கை உரிமை கொள்கை,
ஒருமொழி கொள்கை உரிமை கொள்கை,
ஒருமொழி கொள்கை உரிமை கொள்கை.
ஒன்றிய அரசு மோடி அரசு,
ஒன்றிய அரசே மோடி அரசே,
ஒன்றிய அரசு மோடி அரசு,
ஒன்றிய அரசே மோடி அரசே,
அடிபணியாது அடிபணியாது,
அடிபணியாதே அடிபணியாதே,
அடிபணியாது அடிபணியாது,
அடிபணியாதே அடிபணியாதே,
தமிழ்நாடு அடிபணியாது,
தமிழ்நாடு அடிபணியாதே,
தமிழ்நாடு அடிபணியாது,
தமிழ்நாடு அடிபணியாதே,
தமிழை பறிக்காதே,
தமிழை பறிக்காதே,
தமிழை பறிக்காதே,
தமிழை பறிக்காதே,
இந்திய திணிக்காதே,
இந்திய திணிக்காதே,
இந்திய திணிக்காதே,
இந்திய திணிக்காதே,
தேசிய இனங்களை அடிமைப்படுத்தும், தேசிய இனங்களை அடிமைப்படுத்தும்
தேசிய இனங்களை அடிமைப்படுத்தும், தேசிய இனங்களை அடிமைப்படுத்தும்
பாசிச கும்பலை கண்டிக்கிறோம்,
பாசிச கும்பலை கண்டிக்கிறோம்,
பாசிச கும்பலை கண்டிக்கிறோம்.
பாசிச கும்பலை கண்டிக்கிறோம்.
அன்பார்ந்த தமிழ் சொந்தங்களே, இந்த தமிழகத்திலே இந்திய தேசிய இனங்கள் மீது இனங்கள் மீது இந்திய திணிக்கும் பாசிச அரசை கண்டித்தும் இந்த மும்மொழி கொள்கைக்கு எதிராக தாய் தமிழர் கட்சி இந்த போராட்டத்தை முன்னெடுத்து வருகிறோம். இந்த போராட்டத்திற்கு தலைமை வைத்திருக்கும் அன்புக்குரிய தம்பி தாய் தமிழர் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் ஆறுமுகம் அவர்களே, தொடக்க உரை ஆற்றிய வழக்கறிஞர் மாநில இளைஞரணி செயலாளர் ஹரிசுதன் அவர்களே, கண்டன உரையாற்ற வருகை தந்துள்ள முக்குலத்தோர் எழுச்சி கழகத்தினுடைய தலைவர் we are K Kavikumar அவர்களே, தாய் தமிழர் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் செல்வம் அவர்களே, மக்கள் பாதை பேர் இயக்கத்தினுடைய பொறுப்பாளர் அன்புக்குரிய அண்ணன் ராவணன்குமார் அவர்களே, ஒத்தக்கடை மதுரை ஒத்தக்கடையைச் சேர்ந்த தமிழ் தேசிய செயற்பாட்டாளர் அன்புக்குரிய அண்ணன் காளிமுத்து அவர்களே, தென் தமிழர் கட்சியினுடைய தலைவர் அன்புக்குரிய சகோதரர் பாலமுரளி அவர்களே, தாய் தமிழர் கட்சியினுடைய தலைமை நிலைச் செயலாளர் அன்புக்குரிய சகோதரர் ராசு கணேசன் அவர்களே, உங்கள் அனைவருக்கும் நான் சார்ந்த தாய் தமிழர் கட்சியின் சார்பாக முதற்கண் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய காலச்சூழலில் இந்தியை திணித்தே ஆக வேண்டும் என்று வலுக்கட்டாயமாக இந்தியை திணிக்க முயலும் இந்த பாசிச அரசு, இது இன்று நேற்று இல்லை, கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு தொடங்கப்பட்டது. ராஜாஜி முதல்வராக இருக்கும்போது இந்த பகுதியில் இந்தியை கட்டாயமாக திணிக்க வேண்டும் என்று முயற்சி எடுத்தார்கள். அது கடும் விளைவுகளை ஏற்படுத்தியது. அந்த காலத்தில் நம்முடைய தமிழ் சொந்தங்கள், நம்முடைய சகோதரர்கள் இந்தியை எதிர்த்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் கடுமையான போராட்டத்தை முன்னெடுத்து பல்லாயிரக்கணக்கான பேர் காயம்பட்டார்கள். அதிலும் குறிப்பாக சில இந்திய எதிர்ப்பு போராட்டத்திலையும் உயிர்நீத்தார்கள். அதிலே முக்கியமானவர்கள் ஐயா தாளமுத்து நடராஜன், கீழப்பழூர் சின்னசாமி, கோடம்பாக்கம் சிவலிங்கம், விருகம்பாக்கம் அரங்கநாதன், கீரனூர் முத்து ராஜேந்திரன், சத்தியமங்கலம் முத்து, விராலிமலை சண்முகம், பீளமேடு தண்டாயுதபாணி, மயிலாடுதுறை சங்கரபாணி போன்றவர்கள் இந்த இந்தி இந்தி எதிர்ப்புக்காக தங்களை தங்கள் உயிரையும் ஈகம் செய்தார்கள். இந்த மண்ணில் இந்தி வரவே கூடாது என்று தங்கள் உயிரை ஈகம் செய்து அதை புறக்கணித்தார்கள். அதை மீண்டும் இந்த மண்ணில் கட்டாயமாக வலுக்கட்டாயமாக திணிக்க முயலும் இந்த பாசிச அரசு. இந்தியா என்பது நம் நாடே அல்ல. இந்திய தேசம் என்பதை நாங்கள் வெறுக்கிறோம். அது ஒரு ஒன்றிய அரசுதான். அனைத்து தேசிய இனங்களையும் அடிமைப்படுத்தி வைத்துக் கொண்டு ஒவ்வொரு தேசிய இனங்களுக்கும் ஒவ்வொரு மொழி உண்டு. என் தமிழ்நாட்டினுடைய மொழி தமிழ் மொழி. அதே போல ஆந்திராவுக்கு தெலுங்கும், கன்னடத்துக்கு ஒரு மொழியும், இப்படி அனைத்து தேசிய இனங்களுக்கும் அவரவர்கள் பிறந்த மண்ணில் மொழிகளோடு பண்பாடுகளோடு நாகரிகங்களோடு வாழ்ந்து வந்த வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு மேலாக இந்தி ஆக இல்லாத ஒரு ஒரு எழுத்தையும் இல்லாத ஒரு மொழியையும் இந்த மக்கள் மீது திணிக்கப்படுகிறது. இந்தி மட்டும் இந்த மண்ணில் திணிக்கப்பட்டால் ஒட்டுமொத்தமாக தமிழர்களுடைய மொழி அழிந்துவிடும். அதற்கு உதாரணத்திற்கு இந்த இந்தி மொழியை கட்டாயமாக இந்த மண்ணில் இந்த தமிழ்நாட்டில் நுழைக்கப்பட்டால் இங்கே யாருக்கும் இந்தி ஆசிரியர்கள் எல்லாம் கிடையாது. கிட்டத்தட்ட ஐம்பதாயிரத்துக்கு மேற்பட்ட இந்தி ஆசிரியர்கள் தேவைப்படும்.
அது ஒரு ஒவ்வொரு பள்ளிகளையும் ஒரு கல்லூரிகளையும் இந்திய கட்டாய மொழிக்கு சொல்லிக் கொடுக்கிறதுக்கு ஆசிரியர்கள் தேவைப்படும். அந்த ஆசிரியர்கள் இங்கே யாருக்கு இந்தி தெரியும்? ஆகையால் என்ன செய்வார்கள் இவர்கள்? வட மாநிலத்திலிருந்து வட மாநிலத்தில் உள்ள இந்தி தெரிந்த இந்திய ஆசிரியர்களை இங்கே பணிக்கு அமர்த்துவார்கள். முதல் கட்டமாக அவர்கள் என்ன செய்வார்கள்? அவர்கள் சம்பளம் கொடுப்பார்கள், மத்திய அரசு சம்பளம் பெறுவார்கள். அப்புறம் இரண்டு ஆண்டுகளோ இல்லை மூன்று ஆண்டுகளோ தமிழ்நாட்டை கட்டாயப்படுத்தி அவருக்கு சம்பளம் வாங்குவார்கள். அந்த ஐம்பதாயிரம் பேர்களும் இங்கே குடியுரிமை பெற்று விடுவார்கள். அந்த ஐம்பதாயிரம் குழந்தைகளும் இந்த பள்ளியில் சேர்த்துவார்கள். ஆக இன்றைய ஆசிரியர்கள் வருவர்கள் நாளைய பிரின்சிபாலாக ஆவார்கள், கல்லூரி முதல்வர் ஆவார்கள். அப்ப என்ன செய்யும்? தமிழ் மொழி கடைசி மொழியாகவும் இந்தி மொழி முதல் மொழியாகவும் ஆக்கப்படும். ஆக இந்த தேசத்தில் இந்தி பேராபத்தை உருவாக்கும். அதை யாரும் இங்கே கண்டுகொள்ளாமல் கடந்து செல்கிறார்கள். ஒட்டுமொத்த தமிழ்நாடும் கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். இந்த இந்தி திணிப்பிற்காக நம்மை மண்ணின் மைந்தர்கள் கிட்டத்தட்ட பன்னிரண்டு பேர் அதை உயிர் நீத்து இதை காத்து வைத்தார்கள். அவர்கள் எதற்காக செத்தார்கள்? அவருடைய குழந்தைக்காகவா, இல்லை அவருடைய வீட்டு மனைக்காகவா, இல்லை அவருடைய வாழ்வியலுக்காக செத்தார்களா? இந்த நாட்டினுடைய மண்ணும் வளமும் ஒரு நாள் இந்தியுடைய ஆதிக்கத்துக்குள் வந்துவிடும் என்ப நோக்கத்துக்காக அவர்கள் தங்கள் ஈக தங்கள் உயிரை ஈகம் செய்தார்கள். இறந்தவர்கள் எல்லாருமே முப்பது வயசு இருபத்தெட்டு வயசு உடையவர்கள் தான் இறந்தார்கள். அந்த அந்த இறந்த ஈகம் செய்த அவருடைய அந்த கனவையும் நனவையும் நாம் நனவாக்க வேண்டும். இந்த மண்ணில் எப்போதும் வந்து இந்தியை திணிக்கப்படக்கூடாது. அதை முதலில் நம்முடைய தமிழக அரசு, அதாவது நம்ம அப்பா, இப்ப அப்பா தான் சொல்லணும் அவரை ஸ்டாலின்லாம், நம்ம அப்பா வந்து இதை கருத்தில் கொண்டு இதை இந்தியை திணிக்கக்கூடாது என்று நாடு தழுவிய போராட்டத்தை திராவிட அரசு முன்னெடுக்க வேண்டும். திராவிட அரசுக்கு எப்போதுமே செவியே சாய்ப்பதில்லை. ஏனால் இந்த மண்ணில் அவர்கள் தமிழர்களே இல்லை. ஒட்டு ஒருவேளை ஸ்டாலினோ ஸ்டாலின குடும்பத்தை சார்ந்தவர்களோ தமிழராக இருந்திருந்தால் இந்த வலிகளும் வேதனையும் அவர்களுக்கு உணர்ந்திருப்பார்கள். அவர்கள் தெலுங்கில் இருந்து இந்த மண்ணை ஆண்டு கொண்டிருக்கிறார்கள். அந்த வலிகள் அவர்களுக்கு தெரியவில்லை. இதேபோல் இந்த மும்மொழி கொள்கைக்காக இன்றைக்கு நம்ம போராடுகிறோம். ஆனால் மௌனம் காத்துக்கிட்டு இருக்கிறார்கள். நேற்று கூட ஒரு தகவல் வந்திருக்கிறது. அதாவது மும்மொழி கொள்கைக்கு உட்பட்ட பிஎம் பிஎம் ஸ்ரீ பள்ளியை வந்து அது மும்மொழி கொள்கை, அதுல இந்தியெல்லாம் நிறைய வரும். அந்த பாடத்திட்டம் அந்த பள்ளிகளுக்கு அனுமதி தர போறாங்களாம் அப்படின்ற ஒரு ஒரு இது பார்த்தோம், நேற்று பார்த்தோம். அப்ப அந்த பள்ளிகளுக்கு அனுமதி கொடுத்தால் இந்தி மும்மொழி கொள்கையை ஆதரித்தால் தான் அர்த்தம். அந்த பள்ளிகளுக்கு பிஎம் ஸ்ரீ பள்ளிகள்னு சொல்லிட்டு வித்யாலயா, அந்த பள்ளிகளுக்கு இவர்கள் வந்து அனுமதி கொடுக்கப்பட்டால் இவர்களும் மும்மொழி கொள்கைகளை ஏற்றுக்கொண்டதாகத்தான் அர்த்தம். அதைத்தான் இப்ப நடைமுறைப்படுத்த போறார்கள். இந்த செயலைத்தான் காலகாலமாக திராவிட அரசு செய்து கொண்டு இருக்கிறது. பெரியாரும் அன்னைக்கு அப்படித்தான் சொன்னாரு.
ராமசாமி அன்னைக்கு அப்படித்தான் சொன்னாரு, இந்தி மொழிக்காக போராடுறாங்க, இந்த நாய்களை கம்பெடுத்து அடிக்காம சுட்டுக் கொள்ளாம ஏன்டா விட்டீங்கன்னு சொன்னேன். அதே அவங்களுடைய பின்பற்றியல் தான் இன்னைக்கு திராவிட அரசு செய்கிறது. ஒரு காலத்துல வந்து நம்ம ஈழ மக்களை வந்து சிங்கள இனவெறிக்காரர்களை கொண்டு குவிக்கும் போது கூட கைகட்டி மௌனம் சாதித்த இந்த திராவிட அரசுக்கு நாங்கள் சொல்கிறோம், உன்னால் தான் ஒருவேளை இந்தி திணிக்கப்பட்டால் அது உங்களால் தான். இன்று வரை எல்லா பள்ளிகளிலுமே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கர்நாடகத்தில் உள்ள ஆந்திராவில் உள்ள பள்ளிகளிலே வந்து ஆறு முதல் பத்து வரை கட்டாயமாக அந்த மொழி பாடத்தில் வந்து அந்த மாநிலத்துடைய மொழியை சேர்க்க வேண்டும் என்று கட்டாயப்படுத்தினார்கள். இதுவரை சென்னையில் உள்ள பள்ளிகளில் எந்த பள்ளிகளிலுமே தமிழ் இல்லை என்பதுதான் வேதனை. அது சிபிஎஸ் ஸ்கூலாக இருக்கட்டும், எல்லா கூட இருக்கட்டும். நேற்று கூட தெலுங்கானாத்தில் அறிவிக்கிறாங்க, எல்லாத்திலும் கட்டாய பாடமொழியாக அந்த தெலுங்கை வந்து கட்டாயமாக்கப்படுறாங்க. ஆனால் தமிழகத்தில் மட்டும்தான் அது வேத விதிக்காக இருக்கிறது. தமிழக மக்கள் சிந்திக்க வேண்டும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கார்பரேட் நிறுவனங்களுக்கு வந்து பல்லாயிரம் கோடிய நிதிகளை, பல்லாயிரம் கோடி கடன்களை தள்ளுபடி விட்டாங்க. ஆனா நம்ம மக்கள் நூறு நாள் திட்டத்துல போய் வேலை வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அந்த திட்டத்தினுடைய பணத்தை கூட இன்னும் தர மறுக்கிறது. அந்த திட்டத்தை காலப்போக்கில் வந்து முடிச்சு விட்டுருவாங்க. அப்ப கார்பரேட் நிறுவனங்களுக்கு தான் இந்த மோடி அரசும் இந்த பாசிச அரசும் அதை சார்ந்த இந்த திராவிட அரசுகளும். ஆக ஒட்டுமொத்தமாக இந்த தமிழ் மண்ணையும் இந்த மக்களையும் காப்பாற்றக்கூடிய கடமை இந்த நம்மளை போன்ற தமிழ் தேசிய இயக்கங்களுக்கு இருக்கிறது. நாங்கள் வந்து மற்ற தமிழ் தேசிய இயக்கங்கள் மாதிரி பாராமுகம் காட்டுவர்கள் அல்ல. எங்கள் உயிரை விட்டா கூட சரிதான், நாங்கள் போராடுவோம். திராவிட அரசு உன்னை நினைத்துக் கொள்ளுங்கள். அன்றைய பன்னிரண்டு பேர் செத்தார்கள், தீய குளித்து விட்டு செத்தார்கள். அதே போல் உங்கள் அரசை எங்களால் காலி பண்ண முடியும். இதே பாண்டி கூட நாளைக்கு நான் ரோட்ல நின்று இந்த மொழிக்காக தீ குளித்தேன் என்றால் உன் அரசையே தடம் புரண்டு விடும். எச்சரிக்கையாக இருங்கள். தனி மனிதன் தான் நாங்கள். ஆனால் அந்த தனி மனிதன் எதை வேணாலும் சாதிக்கக்கூடிய தன்மை வளர்த்தவர்கள் நாங்கள். உன்னுடைய திராவிட அரசை மண்ணோடு மண்ணாக்கி விட்டு விடுவோம். நீ இந்த மும்மொழி கொள்கைக்காக நாடு தழுவிய போராட்டங்களை நீ முன்னெடுக்க வேண்டும். அதே போல தனியார் பள்ளிகளை நீங்கள் அரசுடைமையாக்க வேண்டும். வீதிக்கு வீதி தனியார் பள்ளிகளை வைத்துக் கொண்டு வசல் வேட்டை நடத்துகிறார்கள். அவர்களெல்லாம் அரசுடைமையாக்க வேண்டும். பள்ளிகளை வந்து கட்டாயத்தை கட்டாய பாடமாக தமிழை நீங்கள் கொண்டு வர வேண்டும். இதை காலதாமதப்படுத்தினால் இந்தி மொழி இங்கே திணிப்பது நிச்சயம் நிச்சயம். அதை நீங்கள் கண்டும் காணாமல் இருக்காதீர்கள். மறுபடிக்கும் சொல்கிறேன், பணம் இருக்கிறது, புகழ் இருக்கிறது என்று ஆட்டம் கொண்டால் ஒரு நாள் நீங்கள் மடிந்து போவீர்கள் இந்த மண்ணில். தமிழ் தேசிய அரசியலை நாங்கள் வெகுவாக எடுத்துச் செல்வீர்கள். ஆகையால் மும்மொழி கொள்கைகளை இந்த மண்ணில் இருந்து நீக்க நாடு தழுவிய போராட்டங்களை திராவிட அரசு முன்னெடுக்க வேண்டும். பள்ளிகளை வந்து அரசு உடைமையாக்கணும். அதுபோக எங்களுக்கு தர வேண்டிய மத்திய அரசு தர வேண்டிய இருநூத்தி ரெண்டாயிரத்தி இருநூத்தி பதினஞ்சு கோடிய நிதியை வந்து இந்த அரசு எங்களுக்கு கொடுக்கணும். கல்வி, அதாவது இந்த மும்ம கல்விக் கொள்கையில இருந்து எங்களை முற்றிலுமாக நீங்கள் விலக்க வேண்டும்.
நீங்க யாருடா எங்களை அதிகாரம் பண்றதுக்கு? நீங்க யாருடா? உங்களை என் உன்னுடைய தேசத்துல இருந்தே நாங்க வேணாம்னு சொல்றோம். இந்திய என்னுடைய நாடே இல்லையாடா. எங்களை ஏன்டா வலுக்கட்டாயமாக திணித்து கொண்டு வச்சுக்கிட்டு இருக்கீங்க? இந்தியன் மொழியும் இல்லையடா, மோடி எனக்கு பிரதமரும் இல்லையடா. இந்த மண்ணினுடைய நாங்க பூர்வகுடி மக்கள், இந்த நிலப்பரப்பின் சொந்தக்காரர்கள் நாங்கள். இந்த மண்ணை நாங்கள் தான் ஆளுவோம்டா. தனித்தமிழ்நாடு ஒரு நாளைக்கு அடைந்தே தீருவோம்டா. இந்த மண்ணில் நாங்கள் எதுக்கு நாங்கள் தனித்தமிழ்நாடு கட்டி வர போராடுறோம்? எங்களுக்கு தெரியும்டா, என் நாட்டை எப்படி ஆள வேண்டும் என்று தெரியும். தற்சார்பு கொள்கையை நாங்கள் எடுத்துக்கிறோம்டா. நாங்களே வந்து விதைப்போம், நாங்களே விவசாயம் பண்ணுவோம், நாங்களே வாழ்வோம், நாங்களே குடிச்சு வச்சு வாழ்வோம்டா. உங்கள்கிட்ட இருக்கிற நாய் நாங்க வந்து நிதிகளுக்கு கெஞ்சணும். எங்கிட்ட உள்ள பல்லாயிரம் கோடிகளை நீங்க நிதியை வாங்கி வச்சுக்கிட்டு எங்களுக்கு தர மறுக்கிறீங்க. கேட்டா இந்தியை ஏத்துக்கிட்டா தான் தருவியாடா நீ? அப்ப இந்த அரசு என்ன செய்யணும்? அவனுக்கு கொடுக்கப்பட வேண்டிய அந்த வரிகளையும் சிஎஸ்டி நிப்பாட்டணும். அதை ஏன் பயப்படுது என்றால் அதை நக்கி பிழைக்கிறவங்க தான் அந்த நாயிய. அவங்க நக்கி பிழைக்கிறதுனாலதான் இவங்க அவனுக்கு எதிர்த்து கேட்க முடியல. பார்லிமெண்ட்ல ஏன்டா நாற்பது முப்பத்தி ஒன்பது நாற்பது எம்பி வந்து என்னடா செய்யுங்க? புடுங்கடா செய்யறீங்க நீங்க. மும்மொழிய கொள்கைகளுக்காக நீ போராடத்தை ஆட உங்களுக்கு ஏன்னா வீதி வீதியா ஓட்டு கேட்டீங்களா நாய்களா? இந்த மும்மொழி கொள்கைகளுக்காக நீங்க என்னடா செஞ்சா? போராடுறவங்க சொல்றான் கனிமொழிகிட்ட மன்னிப்பு வைக்கணுமா? அட முட்டா பேர்ல வைக்க. ஏன்டா கனிமொழிகிட்ட வைக்க இது வைக்கணும்? எவ்வளவு முட்டாள்கள் நிறைந்த இந்த தேசமாயிருச்சு. இருநூத்தி முப்பத்தி ஒன்பது எம்எல்ஏ இருக்கிற அவன் என்னடா செய்றீங்க நீங்க இந்த மண்ணுக்கு? அடே முல்லை பெரியார் இருந்து தண்ணி கொடுக்க மாட்டான், காவேரியில குறுக்க வந்து அணைய கட்டுறான், ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை கொண்டு வந்துட்டான், இந்த நாசகார திட்டம்லாம் இந்த மண்ணில பேச்சுட்டான்டா. இந்த மண்ணு நாளைக்கு சுடுகாடு ஆயிருமுடா. அட சுடுகாடு ஆரப்பட நீங்க யாரை வச்சுடா அந்த மண்ணை ஆள போறீங்க? இனிமே எல்லாருமே இறந்து போயிருவா. நீங்க யாரை வச்சுடா அந்த மண்ணை ஆள போடுறீங்க? இந்த மண்ணை காக்க வேணாமாடா நீங்க எல்லாம்? அட அறியாத ஓட்டு போட்டான்டா உங்களுக்கு. அறிஞ்சவன் நாங்க கத்துறோம்டா ரோட்ல நின்று. இதாண்டா உண்மை. அவங்களும் ஒரு நாள் அறியப்பட்டால் உன் கோட்டை இங்க தகுந்து போயிருமுடா. இன்னைக்கு நக்சல் பாரி இயக்கங்களும் எங்களை போன்ற தமிழ் தேசிய இயக்கங்களும் இன்று கொஞ்சம் குறைந்து விட்டது. அதனால உங்கள் ஆட்டமும் பாட்டமும் அதிகரித்து விட்டதுடா. நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு ஆண்டு காலத்துல நீங்க என்ன பாடுபட்டீங்க அது தமிழ் தேசிய அரசியல்ல? நக்சல் பாரி இயக்கங்களுக்கு பயந்துகிட்டு ஒருத்தன் கூட வீட்டை விட்டு வெளியே வராம தெரிஞ்ச நாய்ங்க நீங்க. காலங்காலமா எங்களை அடிமைப்படுத்துறீங்கடா இந்த திராவிட அரசு, இந்த ஆரிய கூட்டங்களும். இந்த மண்ணை விட்டு நீங்க என்னைக்கு போறீங்களோ அன்னைக்கு தாண்டா நாங்கெல்லாம் இந்த மண்ணில சுதந்திர மனிதராக வாழ்வோம். விட மாட்டோம்டா உங்களை. நாளை இந்த போராட்டம்டா. நாளைக்கு.